சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எதை நினைத்து கவலைப்படுகிறாய்? மற்றவர்கள் பேசும் பேச்சையா, மற்றவர்கள் ஏதாவது சொல்லும் விஷயத்தையா? என் அன்பு குழந்தையே, உன்னோடு யார் இருக்கிறார், எந்த விஷயத்தில் என்ன காரியம், என்ன விதமான நல்லதுகளை உனக்கு செய்கிறேன் என்பதையே மறந்து விட்டாயா? உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாய் என்று நான் நினைக்கின்றேன். என்னுடைய குழந்தையே, ஒரே ஒரு விஷயங்களை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். நீ அதிகமாக பயப்படுகிறாய், சாபமிடுகிறார்கள். போய் சாதாரணமாக நின்றால் கூட இவள் எல்லாம் எப்படி வெறும் உருப்பட போகிறாள், அது மட்டுமல்லாமல் இவள் குடும்பம் எல்லாம் நன்றாக இருக்குமா என்று சம்பந்தமே இல்லை. நான் ஒரு இடத்திற்கு போய் ஒரு விஷயத்தை பேசினாலே அதற்காக போகிறார், மற்றவர்கள் தேவையில்லாமல் பெற்று அதிகமாக பேசுகிறார்கள். நான் என்னத்தான் செய்ய முடியும்? என்னுடைய வாழ்க்கையில் யாரிடமும் எப்படி பேசாமல் இருக்க முடியும்? சொந்தம் என்றால் தேவைதானே. நாளை என் வீட்டிலே ஏதாவது ஒரு விசேஷம் என்றால் எல்லோரையும் தானே கூப்பிட வேண்டும். பேசுபவர்கள் பேசாதவர்கள் எல்லோரையும் கூப்பிட வேண்டும். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் எந்த உறவுகளும் சரியாக இல்லை? நான் வளர்வது பிடிக்கவில்லை. நான் இந்த நிலைமையில் இருப்பதும் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஒரு இடத்தில் போய் நின்றால் கூட அவர்கள் என்னை பார்க்கும் பொழுது அவ்வளவு வெட்கமாகத்தான் இருக்கிறது. அந்த நிலைமையில் நான் இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் நான் ஏதாவது கூட்டத்தில் ஒரு வார்த்தையை நான் சொல்லிவிட்டேன், ஆனால் உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கிறது பேசுவதற்கு என்று சொல்கிறார்கள். அதுவே அவர்களை எதிர்த்து நான் பேசிவிட்டேன், ஆனால் சாபம் விடுகிறார்கள். என்னை பேசிவிட்டால் எப்படி அவர் நன்றாக இருப்பார் என்று சாபம் விடுகிறார்கள். இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்க்க வேண்டாமா என்று நீ கதறும் நிலை எனக்கு புரிகிறது. எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டிய அனைத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கவலைப்பட்டு அனைத்தையுமே நான் சொல்லிவிட்டேனே, எனக்கு எல்லாமே தெரியும், நான் ஏன் இதை உனக்கு ஒரு முறை சொன்னேன், ஆனால் நான் இருக்கிறேன் என்பதனை நீ இந்த மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுடைய வாழ்க்கையில் நீ நிறைய முறை நிறைய விஷயங்களை பார்த்திருக்கிறாய். சொல்ல போனால் ஒவ்வொரு விஷயமும் அடிப்படை அவள் உனக்கு கிடைத்தது கூட கிடையாது. நிறைய முறை நானும் பார்த்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் சுலபமாக கிடைத்தது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கவில்லை, எந்த ஒரு விஷயமே நடக்கவில்லை, எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் இப்படியே இருக்கிறது என்பதனால்தானே ஆயிரம் விஷம் விதமாக பேசுகிறார்கள். அப்படியே நீ எழுந்து கேட்கும்பொழுது சாபம் விடுகிறார்கள். சாபம் விட்டால் பலிக்குமா? உனக்கு சாபம் விடுபவர்கள் உண்மையாகவே அவர்கள் ம மகனா இல்லை தெய்வமா? சாதாரண மனிதன் இல்லை, மிருக எண்ணத்தோடு தான் இருக்கின்றார்கள். மிருகங்களுக்கு என்னென்ன எண்ணங்கள் இருக்குமோ அதே எண்ணம். ஏனென்றால் சாதாரணமான நான் உனக்கு ஒரு விஷயம் பேச சொல்கிறேன். நீ ஒரு நபரிடம் பேசுகிறாய், அவர்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லை, அந்த நபர் உன்னை மதிக்கவே இல்லை. அதனால் அந்த நபருக்கு இவன் எல்லாம் எப்படி வாழ்வான், இவன் எவ்வளவு எல்லாம் எப்படி நன்றாக இருப்பான் என்று நீ சாபம் விடுவாயாக.
உனக்கு எவ்வளவுதான் துன்பத்தை ஒருவன் கொடுத்தாலும், உனக்கு எவ்வளவுதான் துரோகத்தை கொடுத்தாலும் அவனுக்கு நீ சாபம் விடுவாயா? விடமாட்டாய். ஏனென்றால் உன் மனமோ தூய்மையானது, உன்னுடைய எண்ணமோ தூய்மையானது. உன்னுடைய எண்ணம் என்னவென்று நான் சொல்லட்டா? தன்னை கஷ்டப்படுத்தி இவர் கூட சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமே உன்னுடைய எண்ணம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்படி நினைப்பதுதான் இன்னும் உன்னை முன்னேற்ற போகிறது. நிறைய பேர் சொல்லலாம், நீ இரக்கப்படுகிறாய், அதனால்தான் உன் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று. உன்னுடைய இரக்க குணமானது தூய்மையான குணம். அது யாரிடம் காட்ட வேண்டும் என்பதுதான் தெரியவில்லை. எல்லோரிடமும் காட்டுகிறாய். நீ எல்லாம் எப்படி வாழ்க்கையை நன்றாக இருக்கப் போகிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் என்ன, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்தும் போகும் பேச்சுக்கு நீ எல்லாம் எங்கு போய் வாழப் போகிறாய் என்று அதிகமான வார்த்தைகளை விட்டார்கள். தேவையே இல்லாத சில வார்த்தைகளை, கடினமான வார்த்தைகளை உனக்கு சாபமாக கொடுத்தார்கள். ஆனால் அது அப்படியே யார் சாபம் கொடுத்தார்களோ அது அப்படியே அவர்களுக்கே திரும்பும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் தெய்வத்திற்கு பயந்திருக்கிறாய், மனசாட்சிக்கு பயந்து நடக்கிறாய். ஒவ்வொரு விஷயத்திலும் நானும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிக்காக நீ அதிகமாக போராடுகிறாய். அது மட்டுமல்லாமல் மற்றொரு மற்றொருவரை பற்றி சிந்திக்க உனக்கு நேரம் என்பதே கிடையாது. அதனால் நீ இவர்களுடைய வாழ்க்கை இப்படி போக வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை அப்படி போக வேண்டும் என்று நீ நினைத்தது கூட கிடையாது. ஆனால் உன்னை சுற்றி சில பேர் இருந்தார்கள். சில காலத்திற்கு முன்பு உனக்கு அவர்கள் சாபத்தையும் ப பணம் காசு போல வாரி வழங்கினார்கள். ஆனால் அந்த வாரி வழங்கிய சாபங்கள் அனைத்துமே யாரெல்லாம் கொடுத்தார்களோ, யாரெல்லாம் என்னென்ன வார்த்தை ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆணை பார்த்து சொல்லக்கூடாத வார்த்தைகள் மனம் கஷ்டப்படும் என்று தெரிந்து சொல்லக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் சொன்னார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் அதே விஷயம் நடக்கப் போகிறது. நீ நினைக்கிற வாழ்க்கையாய் இது என்று உன்னுடைய வாழ்க்கை தான் வாழ்க்கையாகவே மாறப்போகிறது. அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான நேரம் வந்துவிட்டதில் போராடியது நினைவு மிக மிக வருத்தப்படுகிறாய். உன்னுடைய போராட்டமே உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியாக மாறப்போகிறது என்று சொன்னாய், நம்புவாயா? எப்படி தெரியுமா? இவர்களுக்கு மத்தியில் எல்லாம் உன்னுடைய மனதில் நிச்சயமாக இவர்கள் மத்தியில் ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தோன்றியதல்லவா? இதற்கு முன் இவர்களை பார்க்காததற்கு முன் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது சுவாரஸ்யமான விஷயங்களை நீ செய்தாயா? இல்லை பார்த்தாயா? இவர்கள் எல்லோரும் உமக்கு சாபம் விட்டார்கள். அதை முறியடிக்க வேண்டும் என்று தானே ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து வெற்றியிட வேண்டும், வெற்றியிட வேண்டும் என்று தொழில் வெற்றி அடைய வேண்டும், ஒவ்வொரு கட்டமும் வெற்றி அடைய வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்றாய். முதலில் சாபமிட்டவர்களுக்கு நன்றி சாயப்பா. மனதார நீங்கள் இது போல பேசியதினால்தான் நான் முயற்சி எடுக்கிறேன், வெற்றியும் அடையப் போகிறேன் என்று. ஆனால் சாபமிட்டவர்களுக்கு தண்டனை தண்டனைதான். எவன் ஒருவன் ஒரு விஷயத்தை அடிக்கடி யோசித்துக் கொண்டிருக்கின்றானோ அவன் அதே விஷயத்தை தான் அவன் அனுபவிக்கின்றான். உன்னை பார்த்து ஒருவன் தேவையில்லாமல் இவன் நன்றாக இருப்பானா என்று நீ கேட்டால் அது அவனுக்கே திரும்பும் என்பதனை அவன் மறந்து விடுகிறான்.
இதை யாரும் மறந்து விடாதீர்கள். அதனால் பேசும்பொழுது பார்த்து பேசுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை சுற்றியும் உங்களுடைய வீட்டு சக்தியும் அனைத்து தெய்வங்களும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. நீங்கள் நல்லது நினைத்தால் நல்ல தெய்வங்கள் இருக்கும். தீய விஷயத்தை நீங்கள் யோசிக்கும் பொழுது அவர்கள் தெய்வங்கள் அங்கே இருப்பதில்லை. கெட்ட எண்ணங்கள், கெட்ட சக்திகள் தான் இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு வார்த்தைகள் உங்களுக்குள் ஒரு நபரை பிடிக்கும், அதெல்லாம் பேச்சல்ல. அதை வித்தியாசத்தையே பார்க்காதீர்கள். எனக்கு இவனை தான் பிடிக்கும், இவனை தான் எனக்கு பிடிக்காது என்ற வித்தியாசை பா வித்தியாசத்தை பார்க்காதீர்கள். யாராக இருந்தாலும் அவருக்கு தேவையில்லாமல் சாபம் விடுவதும் தேவையே இல்லாமல் அவரை பற்றி பேசுவதும் எதுவுமே வேண்டாம். ஒரு நபரை பிடிக்கவில்லையா, ஒதுங்கி விடுங்கள், அவ்வளவுதான். அவனை பற்றி பேச வேண்டும், அவனுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எந்த எண்ணமும் வரக்கூடாது. அப்படியே மீறி வந்தால் அது நிச்சயமாக யார் ஒருவன் செய்கின்றானோ அவனுக்கே அது திரும்ப ஆரம்பிக்கும். நல்லது காக்க சொல்கின்றேன், உன்னுடைய வாழ்க்கை நீ தூய்மையாகத்தான் இருக்கின்றாய். யாரையும் கெடுக்க வேண்டும், எந்த விஷயம் தவறாக நடக்க வேண்டும், எல்லாமே உனக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்தது கூட கிடையாது. ஆனால் உனக்கு நினைத்தார்களானால் இப்பொழுது அவர்களே அனுபவிக்கப் போகிறார்கள். உன்னுடைய மனதுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். கவலைப்படாதே, சாபம் விடாதீர்கள். சாபமிட்டவர்களை நினைத்து வருத்தப்படாதே. நான் பார்த்து கொள்கின்றேன் எல்லாவற்றையும். தனிமையாக இருந்து நீ எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.